நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியன் நேவியினுடைய P-8I அப்படின்ற கண்காணிப்பு விமானம், ஒரு பெரிய ஒரு மிலிட்ரி பிளேனு, அது பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானினுடைய எக்ஸ்க்ளூசிவ் எக்கானமிக் ஜோன் கடற்பகுதியில் உள்ள எக்ஸ்க்ளூசிவ் எக்கானமிக் ஜோனை ஒட்டி மிக நெருக்கமாக பறந்திருக்கிறது. நண்பர்களே, பாகிஸ்தானினுடைய பெருவாரியான கடற்பகுதிகளை இந்த ஒரு போர் விமானமே கண்காணிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்தில் நீங்கள் பார்க்குறீங்க, கிட்டத்தட்ட 350 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கக்கூடிய ஒரு பெரிய டெப்த்தான ஒரு பரப்பளவை இந்த விமானம் கண்காணிச்சிருக்கு. இந்த விமானத்தினுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய அந்த ஆன்டி சப்மரைன் டிடெக்ஷன் சென்சார்ஸ் வந்து பெரிய அளவுக்கு நீர்மூழ்கி கப்பல்களை கண்டறிய உதவி செய்து நம்ம சீனாவினுடைய நீர்மூழ்கி கப்பலுக்கு எதிராக பெரிய அளவுக்கு இதை தான் பயன்படுத்தி வந்துட்டு இருக்கிறோம். அமெரிக்க நிறுவனம் தயாரித்த ஒரு முக்கியமான ஆன்டி சப்மரைன் ஏர்கிராஃப்ட் இது அப்படின்னு சொல்லலாம். இதனால் எதிரிகளினுடைய போர்க்கப்பல்களையும் பெரிய அளவுக்கு கண்டறிய முடியும். ஸோ பாகிஸ்தானினுடைய கடற்பகுதியில் என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத பெரிய அளவுக்கு இந்த போர் விமானம் கண்காணிச்சிருக்கு. இந்த போர் விமானம் பறந்துட்டு இருந்த இடத்துல இருந்து வெறும் ஒரு 130 கிலோமீட்டர் தொலைவில் தான் பாகிஸ்தான் வந்து மிலிட்ரி ட்ரில் பண்ணியிருந்திருக்கிறாங்க. அந்த இடத்துல அவங்களுடைய போர்க்கப்பல்களை டெப்ளாய் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இவ்வளோ க்ளோஸாக பாகிஸ்தானினுடைய பகுதி பக்கம் நம்மளுடைய பிளேன் பறந்துருக்கு. இப்போ பாகிஸ்தான் வந்து இப்போ என்ன செய்தி வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி இந்தியாவினுடைய ஒரு P-8I surveillance plane வந்து பறந்துருக்கு, அதை நம்ம டோட்டலாக வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தோம், அது வந்து நம்மளுடைய கண்காணிப்பில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அது ஒரு பெரிய சாதனையாக போட்டிருக்கிறாங்க. ஒரு P-8I அப்படின்றது ஒரு ஸ்டெல்த் பிளேன் கிடையாது, அது ஈஸியாக ஃப்ளைட் ட்ராக்கரின் மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அது வந்து ஒரு போயிங் 737 பிளேன், அது அதில் வந்து இந்த சென்சார்ஸ், ரேடார் இதெல்லாம் வந்து பொருத்தியிருப்பாங்க. அது வந்து கண்டறியவே முடியாத ஒரு ஃபைட்டர் ஜெட் பிளேன் மாதிரி வந்து கிடையாது. பாகிஸ்தான் நாங்கள் அதை கண்டறிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறத நிறையா பேர் இந்தியன்ஸ் முதற்கொண்டு நிறையா பேர் டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாருமே கலாய்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் நாங்கள் ரஃபேல் ஜெட்டை வந்து பின்னாடி திரும்பி போக வச்சுட்டோம், ஓட வச்சுட்டோம், இந்திய வான்பரப்புக்குள்ளே தான் ரஃபேல் ஃபைட்டர் ஜெட் பறந்துட்டு இருந்தது, ஆனால் F-16 அந்த செயல்பாட்டால் 4 ரஃபேல் ஃபைட்டர் ஜெட் வந்து திருப்பி பேசிக்கே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கம்பி கட்டுற கதையெல்லாம் வந்துட்டு சொன்னாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய ஒரு சாதாரண சர்வேலன்ஸ் பிளேனை நாங்கள் வந்து கண்டறிஞ்சிட்டோம் அப்படின்னு அதை ஒரு பெரிய சாதனையை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. சரி, உங்களுடைய போர் விமானம் தான் பயங்கரமாக பறக்குது, ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்டே திருப்பி பேஸுக்கு போக வச்சிருச்சு, ஏன் இந்த சர்வேலன்ஸ் பிளேனை திருப்பி வந்து விரட்டி இருக்க வேண்டியதானே, அது நீ உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த P-8I plane வந்து உங்களை தொடர்ச்சியாக கண்காணிச்சு வந்துட்டு இருக்கு. அதை ஒன்றும் உங்களால் பண்ண முடியலை. ஸோ பாகிஸ்தானினுடைய ஒட்டுமொத்த ஆக்டிவிட்டீஸும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய ஃபிங்கர் டிப்பில். நம்ம பேசுகிறது எல்லாமே, நான் திருப்பியும் சொல்லுவேன், நம்ம பேசுகிறது எல்லாமே வெறும் 5% தான். நம்மளுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸுக்கு இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் தெரியும் பாகிஸ்தான் சம்மந்தமாக. ஸோ எந்த நேரத்தில் எப்படி பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்க வேண்டும் அப்படின்றத அவங்க தீர்மானிப்பாங்க. எதிர்பார்க்கக்கூடிய நேரத்தில் கொடுப்பது பதிலடி கிடையாது. ஸோ பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஆப்பை நம்மளுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் வந்து தயார் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம அதுக்காக காத்திருப்போம். இன்னொரு பக்கம் நம்மளுடைய இந்தியன் நேவி வந்து பார்த்தீங்கன்னா சத்தமே இல்லாமல் அவங்களுடைய பலத்தை பெருக்கிக்கிட்டு இருக்காங்க.
ரஷ்யா கிட்ட வந்து நம்ம 4 ஃப்ரிகேட்ஸ் வந்து வாங்குறதா ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது 2016. அதில் இரண்டாவது ஃப்ரிகேட்டான INS டமால கூடிய விரைவில் நம்ம பெற போகிறோம். ரஷ்யாவிலேருந்து இந்தியாவுக்கு வந்து அந்த ஃப்ரிகேட் வரப்போகுது நண்பர்களே. இந்த INS டமால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அட்வான்ஸ்டு டெக்னாலஜி உடைய கேப்பபிலிட்டிஸ் உடைய ஒரு ஃப்ரிகேட். இருக்கக்கூடிய சென்சார்ஸ் அப்புறம் ஆட்டோமேஷன் டெக்னாலஜி எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியன் நேவிக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. போன டிசம்பர் மாதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா INS Tushil அப்படின்ற முதல் ஃப்ரிகேட்டை நம்ம ரஷ்யா கிட்டேருந்து வாங்கி இந்தியன் நேவியில் இண்டக்ட் பண்ணோம். ஃப்ரிகேட்ஸ் வந்து 4 கிரிவாக் 3 கிளாஸ் ஃப்ரிகேட்ஸ் வந்து ரஷ்யா கிட்டேருந்து வாங்குறதா நம்ம முடிவு பண்ணுறோம். இதில் 2 வந்து ரஷ்யா நம்மள்ட்ட டேரெக்டாக ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க. மீதி 2 வந்து கோவாவினுடைய ஷிப்யார்டில் வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும். ஸோ இப்போ திரிபூத் அப்புறம் தவசியா அப்படின்ற 2 ஃப்ரிகேட்டை நம்ம கோவா ஷிப்யார்டில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி வந்துட்டு இருக்கிறோம். முதல் 2 ஃப்ரிகேட் வந்து ரஷ்யா ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாவது ஃப்ரிகேட் வந்து இன்னும் சில மாசத்துல வந்துடும் நண்பர்களே. ஸோ இந்த 2 ஃப்ரிகேட்டும் இந்திய நேவிக்கு ஒரு மிகப்பெரிய பலத்தை கொடுத்திருக்கிறது. ஒரு பக்கம் 2 வாரத்துக்கு முன்னாடி நீங்கள் இந்த செய்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. பகல்காம் தாக்குதல் நிகழ்ந்ததுக்கப்புறம் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில பயங்கரமான பதற்றமான சூழ்நிலை நிலவுது. அப்போ இந்தியன் நேவி வந்து பார்த்தீங்கன்னா சீ ஸ்கிம்மிங் மிசைலை இன்டர்செப்ட் பண்ணுறாங்க சக்ஸஸ்ஃபுல்லாக. அதாவது தாழ்வாக கடலை ஒட்டி பறந்து வரக்கூடிய மிசைல்ஸ் அதை வந்து இன்டர்செப்ட் பண்ணுவது, தடுத்து நிறுத்துவது ரொம்ப கஷ்டம். ஸோ அப்படிப்பட்ட ஸ்கிம்மிங் மிசைல்ஸையும் நம்மளுடைய இந்தியன் நேவிலேருந்து ஃபயர் பண்ணுற அந்த மிசைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்செப்ட் பண்ணுது. அது ரொம்ப ஒரு பெரிய விஷயம். அதை நம்ம இந்த போர் பதற்றத்தை பற்றி பேசிகிட்டு இருந்ததுனால அதை பற்றி பெருசாக யாரும் பேசலை. இன்னொரு பக்கம் நேற்று வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்தியன் நேவியில் ஒரு முக்கியமான ஒரு வெப்பனை சோதனை பண்ணியிருக்கிறாங்க. என்னன்னா கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய மைன்ஸ், அண்டர்சி மைன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இது வந்து எதிரி நாடுகளினுடைய போர்க்கப்பலுக்கு அப்புறம் நீர்மூழ்கி கப்பல்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக இருக்கக்கூடியவை. இந்தியாவினுடைய கடற்பகுதிக்குள்ளே வரணும் அப்படின்னா அந்த மைன்ஸ் எல்லாத்தையுமே தாண்டி தான் வரணும். எல்லா நேவியுமே மைன்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ நம்ம சோதனை பண்ண மைன் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட பல விதமான கேபபிலிட்டி இருக்கக்கூடிய மைன். ஸோ இதனுடைய சோதனை மிகப்பெரிய வெற்றி அடைந்துள்ளது. இதை வந்து நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் பெரிய அளவுக்கு பாராட்டி இருக்கிறாரு. ஸோ இப்படி சைட் பை சைடு வந்து நம்ம நிறையா விஷயங்களை சத்தமே இல்லாமல் செஞ்சு வந்துட்டு இருக்கிறோம். நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, மே 7ஆம் தேதி நம்மளுடைய அரசாங்கம் பாகிஸ்தான் நிலையை ஒட்டி இருக்கக்கூடிய வடக்கு மற்றும் மேற்கு மாநிலங்களில் மிகப்பெரிய மாக் ட்ரில்ஸ் வந்து பண்ண சொல்லியிருக்கிறாங்க அந்த ஸ்டேட் அட்மினிஸ்ட்ரேஷனை. எதற்காக அப்படின்னா ஒரு போர் சூழலில் என்ன பண்ணுவது அப்படின்ற முக்கியமான விஷயத்தை தான் அந்த மாக் ட்ரில்ல பண்ண போகிறாங்க. ஒரு போர் காலத்தில் எப்படி சிவிலியன்ஸ் அவங்கள பாதுகாத்துக்கிறது, ஒரு ஏர் ரைட் சைரன் வந்து கவர்மெண்ட் போடுவாங்க. அதாவது எதிர்நாட்டினுடைய போர் விமானம் வருது, அப்போ என்ன பண்ணணும், எந்த இடத்துல சேஃபாக போயிட்டு வந்துட்டு பதுங்கணும். ஸோ இது எல்லாத்தையுமே இந்த மாக் ட்ரில்ல வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காட்டுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பிளாக் அவுட் ரிஹர்சல்ஸ் வந்துட்டு நடக்கும். அதாவது இப்போது ஃபெரோஸ்பூரில் ஒரு பிளாக் அவுட் ரிஹர்சல் வந்து நடந்தது. டோட்டலாக இரவு நேரங்களில் ஒரு குறிப்பிட்ட சமயத்தில் பவர் வந்து ஷட் டவுன் பண்ணிடுவாங்க. ஏன்னா எதிரிகளுக்கு வந்து எந்தெந்த பகுதி எங்கே இருக்குன்னு தெரியக்கூடாது, லைட் மூலமாக நம்ம சிக்னல்ஸ் வந்து காமிச்சிடக்கூடாது. ஸோ அதனால் பிளாக் அவுட் பண்ணுவாங்க. அப்போது நம்மளுடைய மக்கள் எப்படி நடந்துக்கணும், லைட்டு போடக்கூடாது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும். இன்னொரு பக்கம் முக்கியமான இன்ஸ்டிடியூஷன்ஸ், அதாவது பவர் பிளான்ட்டு, அப்புறம் மிலிட்ரி இன்ஸ்டலேஷன்ஸ், ஸோ இது எல்லாத்தையுமே முக்கியமான துணிகள் போட்டு கேமஃபுலேஜின் மூலமாக அதை வந்து அப்படியே மறைக்கிறது, இலைகள் இந்த மாதிரி செட்டப்ஸ் வச்சு அதை வந்து மறைப்பாங்க. ஸோ இப்படி இந்த மாக் ட்ரில் சமயத்தில் நிறைய நடவடிக்கைகள் வந்து எடுப்பாங்க நண்பர்களே. இது முழுக்க முழுக்க எதற்கு அப்படின்னா, ஒரு போர் சூழலில் பாகிஸ்தானினுடைய அந்த தாக்குதலை எப்படி தவிர்ப்பது, மக்களை எப்படி பாதுகாத்து கொள்வது. ஸோ இவ்வளோ பெரிய ஒரு ட்ரில்லை பெரிய அளவுக்கு நம்மளுடைய கவர்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, பெரிய அளவுக்கு சீரியஸாக ஏதோ நடக்க போகுது அப்படின்னா எல்லாத்துக்குமே யோசிக்க தோணுது. நம்மளுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி RK Singh அவர்கள் நேற்று பிரைம் மினிஸ்டர் அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறாரு. டிஃபென்ஸ் செக்ரட்டரி வந்து ஒரு முக்கியமான பொறுப்பு. அவங்க தான் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியில் இந்த பட்ஜெட்டை வரையறுக்கிறதுல பெரிய பங்காற்றுறவங்க. ஸோ அவர் தான் வந்து டிஃபென்ஸ் மினிஸ்டர்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லுவார், என்னென்ன வாங்கணும் அப்படின்றத பற்றிலாம் அவர் தான் ரெக்கமெண்ட் பண்ணுவார். ஸோ டிஃபென்ஸ் செக்ரட்டரி நேற்று டிஃபென்ஸ் மினிஸ்டரை பார்த்து பேசியிருக்கிறாரு. கவர்மெண்ட் அடுத்தடுத்து இன்னும் நிறையா நடவடிக்கைகள் எடுக்க போகிறாங்க அப்படின்றது இதை பார்ப்பதின் மூலமாக தெரிகிறது நண்பர்களே. பேக் டு பேக் மீட்டிங்ஸ் நம்ம பிரைம் மினிஸ்டருக்கும் நிறையா முக்கியமான பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கும் இடையில அடுத்தடுத்து சந்திப்பு நடந்துக்கிட்டே இருக்குது. நேவி சீஃப் போனார், அதுக்கப்புறம் ஏர் சீஃப் போனார், இப்போ டிஃபென்ஸ் செக்ரட்டரி, அடுத்து பார்த்தீங்கன்னா NSA Ajit Doval அவர்கள் வந்து இன்னைக்கு சந்தித்து பேசியிருக்கிறாரு. ஸோ ஒரு பெரிய விஷயத்துக்கு கவர்மெண்ட் ஆயத்தம் ஆகிட்டு இருக்கிறாங்க. இனிமேல் என்ன ஆனாலும் சரி, இந்தியா பாகிஸ்தான் உறவு சுமூகமாக இருக்க போவது கிடையாது. பாகிஸ்தான் மேலே இந்தியா கடுமையான நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நம்புவோம். இப்படி பாகிஸ்தான் மேலே நம்ம பெரிய அளவுக்கு ஒரு கோபத்தில் இருக்கக்கூடிய எந்த சமயத்தில் OIC, organisation of Islamic cooperation, பாகிஸ்தானுக்கு முழு சப்போர்ட் வந்து வழங்கியிருக்கிறாங்க. ஒரு பெரிய ஜோக் மாதிரி அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை நம்பவே முடியல. இந்தியா வந்து பாகிஸ்தான் மீது போர் தொடுத்துரும் அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்துலையும் ஏற்றுக்க முடியாது. நாங்கள் இந்த நேரத்தில் பாகிஸ்தானுக்கு உறுதுணையாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இஸ்லாமிக் பாடி சொல்லியிருக்கிறாங்க. இதில் பாதிக்கப்பட்ட மக்கள், பயங்கரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்ட மக்கள், மதத்தின் அடிப்படையில் அவங்க சுட்டு கொண்டிருக்கிறாங்க. இதனால பாதிக்கப்பட்டது நம்ம பாகிஸ்தான் தான் அதை பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு தெரியல. பாகிஸ்தான் மீது நீங்கள் தேவையில்லாமல் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி OIC சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எந்த அளவுக்கு OIC வந்து இந்தியாவுக்கு எதிராக பேசியிருக்கிறாங்க அப்படின்றத இதை வச்சே முடிவு பண்ணிக்கலாம். சவுதி, யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் இவங்களோட நம்மளுக்கு பைலாட்டரலாக நல்ல உறவு இருந்தாலும் OIC அப்படின்ற அந்த பாடி வந்து ஓவரால் பார்க்குறப்போ பாகிஸ்தானுக்கு ஃபேவரபுளாக தொடர்ச்சியாக பேசி வந்துட்டு இருக்காங்க. இது முதல் முறை கிடையாது. எனினும் இந்த முறை அவங்க பேசியிருக்கக்கூடிய அந்த விதம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங்காக வந்துட்டு இருக்கு. காசால கொத்து கொத்தா செத்துக்கிட்டு இருக்கிறாங்க இஸ்ரேல் நடத்துகிற தாக்குதல்னால. அதை கண்டிக்க வக்கில்ல, துப்பு இல்லை. எங்கள் நாட்டில் வந்து அப்பாவி பொதுமக்களை கொண்டுட்டு போயிருக்கிறோம், அதுக்கு பாகிஸ்தானுக்கு நாங்கள் பதிலடி கொடுப்போம்னு சொன்னால் கோழைகள் மாதிரி அதுக்கு எதிராக வந்து இவனுக்கு பேசிக்கிட்டு இருக்கானுங்க. அப்போ OIC வந்து இதை வச்சு அரசியல் பண்ணுறாங்க அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது நண்பர்களே. ஆனால் இன்னொரு பக்கம் யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் நேற்று வந்து ஒரு க்ளோஸ் டோர் மீட்டிங் வந்து நடந்திருக்கு. அதில் பாகிஸ்தானை வச்சு செஞ்சுருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஒரு நான் பெர்மனன்ட் மெம்பராக இருக்கிறாங்க. மொத்தம் 10 நான் பெர்மனன்ட் UNSC members, 5 permanent members. So Pakistan தான் ஒரு க்ளோஸ் டோர் மீட்டிங் வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க அதில் ஒரு மெம்பராகவும் இருக்கிறாங்க. ஸோ அதனால் ஈஸியாக கொண்டு வந்துடுறாங்க. சைனாவோட சப்போர்ட்டும் வந்துட்டு இருக்கு. ஸோ இதில் இந்தியாவுக்கு எதிராக ரெசல்யூஷன் கொண்டு வர முடிஞ்சுதா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா கிடையாது. அவங்க வந்து இந்தியாவுக்கு எதிராக ரெசல்யூஷன் கொண்டு வரணும், இந்தியாவினுடைய செயல்பாடுகள் சரியில்லை, அதை மெயின் டார்கெட்டாக வச்சு தான் பாகிஸ்தான் ஒரு க்ளோஸ் டோர் மீட்டிங்கை கொண்டு வர்றாங்க. அதாவது ஒரு இன்ஃபார்மல் ரெசல்யூஷன். ஆனால் அந்த ரெசல்யூஷன் நடக்கலை. அதே மாதிரி நம்ம பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரு ரெசல்யூஷன் கொண்டு வர முடியுமா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா கொண்டு வர முடியாது. ஏன் அப்படின்னா சைனா அதை வீட்டோ பண்ணிடுவாங்க. ஸோ ரெண்டு நாடுகளுக்கு எதிராகவும் பெருசாக எந்த ரெசல்யூஷனும் கொண்டு வந்துட முடியாது. ஸோ அவங்க என்ன பேசியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் பெருசாக வெளியே வராது. ஏன்னா அதுதான் ஒரு க்ளோஸ் டோர் மீட்டிங். ஆனாலும் வந்திருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, இந்த தாக்குதலை நிகழ்த்தினது யாரு, இதுக்கு வந்து யாராவது ஒருத்தவங்க பொறுப்பேற்றுக்கணும், எப்படி இவ்வளோ பெரிய ஒரு தாக்குதலை அப்பாவி பொதுமக்கள் மீது வந்து நிகழ்த்தலாம், இந்த லஷ்கர் இ தேபா இயக்கம் தான் ஃபர்ஸ்ட் இதற்கு பொறுப்பேற்றது, பின்னாடி அவங்களே பின்வாங்கி இருக்கிறாங்க, இந்த லஷ்கர் இ தேபா இயக்கத்துக்கு எதிராக நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னு பாகிஸ்தானை நேற்று மீட்டிங்கில் போட்டு யூஎன்எஸ்சி மெம்பர்ஸ் மற்ற மெம்பர்ஸ் வந்து கிரில் பண்ணியிருக்கிறாங்க. நேற்று அந்த க்ளோஸ் டோர் மீட்டிங்கில் நம்ம இல்லை, ஏன்னா நம்ம நான் பெர்மனன்ட் மெம்பராக இப்போ இல்லை. நான் பெர்மனன்ட் மெம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேஷன் பேசிஸில் வந்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம இருந்தோம். ஆனால் இப்போ வந்து பாகிஸ்தானுக்கு அந்த வாய்ப்பு வந்து கிடச்சிருக்கு. யூஎன்எஸ்சியே ஒரு ஜோக்கு தான், யூஎன்ஏ ஒரு ஜோக்கு தான். அதில் ப்ராப்பர் ரெப்ரசன்டேஷனே வந்துட்டு கிடையாது. இத்தனை கோடி பேர் இருக்கக்கூடிய ஒரு நாடு ஒரு பெர்மனன்ட் மெம்பர் இல்லை அப்படின்னா அது கேலிக்குத்தான விஷயம் தானே. எனினும் நம்ம இல்லாமல் அது நடந்திருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பயங்கரமான ஒரு சப்போர்ட் இருந்திருக்கு. இன்னசென்ட் சிவிலியன்ஸை கொண்டிருக்கிறாங்க. இதற்கு கண்டிப்பாக ஒரு பயங்கரமான ஒரு பதிலடியை கொடுத்தாகணும் அப்படின்ற மாதிரி அந்த க்ளோஸ் டோர் மீட்டிங்கில் பேசியிருக்கிறாங்க. பாகிஸ்தான் என்ன அஜெண்டாவில் வந்து இந்த மீட்டிங்கை கொண்டு வந்தாங்க அப்படின்னா, இந்தியா வந்து பாகிஸ்தானின் மீது பெரிய அளவுக்கு மிலிட்ரி ஆக்ஷன் பண்ணுற மாதிரி செஞ்சு வந்துட்டு இருக்காங்க, இந்தியாவினுடைய நடவடிக்கை சரியில்லை அப்படி தான் பாகிஸ்தான் கொண்டு வந்தாங்க. ஆனால் பாகிஸ்தானினுடைய பேச்சுகளுக்கு தான் பெரிய அளவுக்கு கண்டனங்கள் வந்திருக்கு. நீங்கள் வந்து நியூக்ளியர் அட்டாக் பண்ணிடுவோம்னு சொல்லி சொல்கிறீங்க, நீங்கள் பதிலுக்கு மிசைல் டெஸ்ட் பண்ணுறீங்க, நிறைய வேலைகள் செஞ்சுட்டு இருக்கீங்க, நீங்கள் உங்களுடைய நடவடிக்கைகளை மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி பொதுவாக தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக பாகிஸ்தானினுடைய நடவடிக்கையும் அவங்க குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக அந்த யூஎன்எஸ்சி க்ளோஸ் டோர் மீட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய தலைவலியாக முடிஞ்சிருக்கிறது. இங்கே நம்ம ஒரு விஷயத்தை ரொம்ப ஆழமாக பார்க்கணும். என்ன அப்படின்னா, ஒரு பயங்கரவாத தாக்குதல் பாகிஸ்தான் நிகழ்த்தி இருக்கிறாங்க, அதுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. ஆனால் முதல் முறையாக அந்த இயக்கம் வந்து இதை நாங்கள் பண்ணலை அப்படின்னு சொல்லி திருப்பி அந்த ஆன்லைன் போஸ்ட்டை டெலீட் பண்ணுறாங்க. ஸோ பாகிஸ்தான் என்றைக்குமே அப்படி பண்ணது கிடையாது. மும்பை தாக்குதல் நிகழ்த்தினப்போ இந்த விஷயத்தை அவங்க பண்ணது கிடையாது. புல்வாமா தாக்குதல் நிகழ்த்தினப்போ அவங்க இந்த விஷயத்தை வந்து திரும்ப பெற்றது கிடையாது. எதுக்கு இந்த முறை அவங்க திரும்ப பெற்றிருக்கிறாங்க அப்படின்னா, பெரிய ப்ரெஷரு, பயங்கரமான ஒரு ப்ரெஷரு. ஸோ டிப்ளமேட்டிக்கலாக நம்ம மற்றவங்க கிட்ட போகிறப்போ அவங்க இந்த பயங்கரவாத அமைப்பு தான் பொறுப்பேற்றிருக்கு, அதுக்கும் உங்களுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லி நம்மளை கேள்வி கேட்டுட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? ஸோ அதனால இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே பொறுப்பேற்கல அப்படின்னா இந்தியா வந்து இதை பண்ணிட்டாங்க, இதை வந்து ஒரு ஃபால்ஸ் ஃபிளாக் ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லி இந்தியா மீது குற்றச்சாட்டு வைப்பதற்கும் வந்து அவங்க கன்வீனியண்ட்டாக இப்படி ஒரு பொறுப்பேற்றுக்க விடாமல் பண்ணிட்டாங்க. பயங்கரவாத அமைப்புகள் அவங்க சொல்கிறதான வந்து கேட்பாங்க. ஸோ இவ்வளோ ஒரு கேடுகட்ட நாடாக பாகிஸ்தான் இருக்கிறார்கள். ஸோ இப்படிப்பட்ட பாகிஸ்தானுக்கு எதிராக இரக்கமே இல்லாமல் நம்ம நிறைய நடவடிக்கைகள் எடுத்து வந்துட்டு இருக்கிறோம். அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேனாப் நதியில் போகக்கூடிய அந்த நீரை ஒட்டு மொத்தமாக நம்ம நிறுத்தி இருந்தோம். பெரிய அளவுக்கு நதி வந்து தண்ணி இல்லாமல் போயிடுச்சு. அந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து வைரலாக போய்கிட்டு இருந்தது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருப்பியும் டக்குன்னு ஒரு 24 மணி நேரம் தண்ணியை திறந்து விடாமல் இருந்துட்டு டக்குன்னு வந்து இப்போ நீரை வந்து திறந்து விட்டுட்டோம். இப்போ பெரிய வெள்ளம் வந்து பார்த்தீங்கன்னா சேனாப் நதியில் போய்கிட்டு இருக்கு. ஃப்ளட் அலர்ட் வந்து விடுத்திருக்கிறாங்க. இப்போ நம்ம நினச்சதை தான் நம்ம செய்வோம். நம்ம என்ன செய்யணும்னு தோணுதோ அதை செய்வோம். பாகிஸ்தானுக்கு எது பாதிப்பு ஏற்படுத்துதோ அதை நம்மளுடைய அரசாங்கம் செய்வாங்க. இனி எவனும் கேள்வி கேட்க முடியாது. நீ எங்களுடைய பொதுமக்களை இஷ்டத்துக்கு கொல்லணும்னு முடிவு பண்ணிட்ட. Everything is fair in love and war அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. போர் சூழல் வந்துருச்சு அப்படின்னா அங்கே நீ ரூல்ஸ் ஃபாலோ பண்ணலன்னா நாங்களும் ரூல்ஸ் ஃபாலோ பண்ண மாட்டோம். இப்போ நேற்று வந்து நம்ம அந்த நதிநீரை நிறுத்தி வச்சுருந்தோம்ல, அதுக்கு பாகிஸ்தானினுடைய இண்டஸ் ரிவர் சிஸ்டம் அத்தாரிட்டி வந்து என்ன ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, இப்போ 21% வாட்டர் ஷார்ட்டேஜ் வந்து ஏற்படும் இந்த காரிஃப் சீசனில், அதாவது ஏர்லி காரிஃப் சீசன் அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்கிறாங்க, அந்த விதை விதைக்கக்கூடிய அந்த காலம். அப்போ வந்து இந்தியா தண்ணீரை நிறுத்தி இருப்பதனால 21% நீர் பற்றாக்குறை அதனால் மட்டுமே ஏற்படும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. பாகிஸ்தான் கவர்மெண்ட்டுக்கு அவங்க வந்து ஒரு அறிவுரை வழங்குறாங்க அந்த committee, Indus river system authority advisory committee. அதுக்கப்புறம் இமீடியட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணியை இப்போ ரிலீஸ் பண்ணிட்டோம். பாகிஸ்தானுக்கு எது ரொம்ப அட்வான்டேஜாக இருந்திருக்கும் அப்படின்னா, நதிநீரை நம்ம சேகரித்து வச்சு அப்படியே தொடர்ச்சியாக கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணிட்டே இருந்திருந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு அது ரொம்ப அட்வான்டேஜாக இருந்திருக்கும். இப்போ ஒட்டுமொத்த தண்ணீரையும் நம்ம வந்து ரிலீஸ் பண்ணிட்டோம். இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைடு ரிலீஸ் பண்ணுறதுக்கு பெருசாக தண்ணி இருக்காது. அடுத்து ரொம்ப வறட்சி அப்படின்றது திரும்பியும் ஏற்படும். பாகிஸ்தான் இனிமேல் வரும் காலத்தில் நிறைய அந்த மாதிரி நடவடிக்கைகளை இந்தியா கிட்ட இருந்து எதிர்பார்க்கலாம். இன்னும் நிறைய ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ப்ராஜெக்ட்ஸ் வந்துட்டு நம்ம கொண்டு வர போகிறோம் நண்பர்களே. இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோவை மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. ஜெய் ஹிந்த்.